வணக்கம். இந்தியாவுடன் மோதல் போக்கை மிக தீவிரமாகவே தொடர்ந்து வருகிறது வங்கதேசம். திண்ணையில் கிடந்தவனுக்கு திடுக்கென வந்ததாம் கல்யாணம் என்ற ஒரு பழமொழி உள்ளது. அதுபோன்று சொந்த நாட்டில் வசிக்க முடியாமல் எங்கோ ஓடிச் சென்று வசித்த முகமது யூனுஸ் அந்த நாட்டின் தலைமை ஆலோசகர் என்ற அதிகார பதவிக்கு வந்தாலும் வந்தார். அதிலிருந்தே அவரது இந்திய விரோதமும் தீவிரவாத குணமும் மதவெறியும் தெள்ள தெளிவாக தென்படத் தொடங்கியுள்ளன. அதிலிருந்தே அந்த நாடு பாகிஸ்தானுடன் நெருக்கம் காட்டி வருகிறது. அதன் அடுத்த கட்டமாக பாகிஸ்தான் சீனா இணைந்து தயாரிக்கும் JF-17 Thunder ரக போர் விமானங்களை வாங்க வங்கதேசம் விருப்பம் தெரிவித்துள்ளதாம். JF-17 ரக போர் விமானத்தை வங்கதேசம் வாங்குவது இந்தியாவிற்கு ஒரு புதிய தலைவலியாக பார்க்கப்படுகிறது. வங்கதேசத்தில் நோபால் முகமது யூனுஸ் தலைமையில் இடைக்கால அரசு அமைந்ததில் இருந்தே நம் நாட்டிற்கும் வங்கதேசத்திற்கும் இடையேயான உறவில் விரிசல் விழுந்துள்ளது. முகமது யூனுஸ் மற்றும் அவரது இடைக்கால அரசில் இருப்பவர்கள் நம் நாட்டிற்கு எதிரான நிலைப்பாடு கொண்டவர்களாக இருப்பதுதான் இதற்கான காரணமாகும். இந்துக்கள் உள்ளிட்ட சிறுபான்மையினர் மீதான தாக்குதலும் அங்கு நடத்தப்பட்டு வருகிறது. அதை அந்த இடைக்கால அரசு கண்டுகொள்ளாமல் உள்ளது. அதோடு மத அடிப்படைவாதிகளை வைத்து சமூக வலைதளங்களில் நமது நாட்டிற்கு எதிரான கருத்துக்களை உதிர்த்து வருகிறது வங்கதேசத்தின் இந்த கையாலாகாத இடைக்கால அரசு. அதேபோல் பாகிஸ்தானுடன் சேர்ந்து இந்தியாவிற்கு எதிரான செயல்களில் இப்போதே ஈடுபடவும் தொடங்கியுள்ளது. அதனால் இரு நாடுகளுக்கிடையேயான உறவு தற்போது பெருமளவில் பாதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இப்போது வங்கதேசத்தைச் சேர்ந்த பாதுகாப்பு படை அதிகாரிகள் பாகிஸ்தானுக்கு சென்றுள்ளார்கள். வங்கதேசத்தின் ஆயுதப்படை பிரிவின் முதன்மை அதிகாரியான லெப்டினன்ட் ஜெனரல் MS Kamrul Hasan தலைமையிலான குழுவினர் பாகிஸ்தான் தலைநகர் இஸ்லாமாபாத் சென்றுள்ளதாக அறிய முடிகிறது. இஸ்லாமாபாத்தில் பாகிஸ்தான் விமானப்படையின் தலைமை அதிகாரி மார்ஷல் ஜாகிர் அகமது பாபர் சிந்துவை சந்தித்து பேசியுள்ளார். இந்த சந்திப்பின் போது இருதரப்பிற்கும் இடையேயான பாதுகாப்புத்துறை சார்ந்த ஒத்துழைப்பை மேம்படுத்துவது பற்றி விவாதிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் ராணுவ உறவுகளை வலுப்படுத்துவது பற்றியும் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டுள்ளதாம். அது மட்டுமின்றி பாகிஸ்தான் சீனா கூட்டு முயற்சியில் தயாரிக்கப்பட்ட JF-17 ரக போர் விமானத்தை வாங்க வங்கதேசம் விருப்பம் தெரிவித்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. பாகிஸ்தான் சீனா கூட்டு முயற்சியில் தயாரிக்கப்பட்ட இந்த JF-17 ரக போர் விமானம் ஒரு 4ஆம் தலைமுறை விமானமாக கூறப்படுகிறது. சிங்கிள் என்ஜின் கொண்ட இலகு ரக விமானமான இந்த விமானத்தை பயன்படுத்தி இடைமறித்த தாக்குதல்கள் நடத்த முடியும். தரைவழி தாக்குதல், கப்பல் மீதான தாக்குதல், வான்வழியில் உளவு பார்த்தல் உள்ளிட்ட பணிகளையும் இதன் மூலம் செய்ய முடியும். இந்த விமானம் மாக் 1.6 வேகத்தில் பறக்கக்கூடியதாகும். பாகிஸ்தானை பொறுத்தவரை இந்த விமானம் தான் நவீன விமானமாக உள்ளது. அதனால் தான் வங்கதேசம் JF-17 ரக போர் விமானங்களை வாங்க ஆர்வம் காட்டி வருகிறது. இது இந்தியாவிற்கு சிக்கலாக பார்க்கப்படுகிறது. இந்தியாவிடம் ரஃபேல் 4.5ஆம் தலைமுறை விமானங்கள் உள்ளன. அந்த விமானம் JF-17 ரக விமானத்தை விட நவீனமானதாகும். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்திய ராணுவத்தின் வீரதீரத்திற்கும் தேசப்பற்றிற்கும் தியாக மனப்பான்மைக்கும் முன்னில் எவராலும் எதையும் செய்ய முடியாது, எதிர்த்து நின்று தாக்குப்பிடிக்க முடியாது. எரிமலை பிழம்பிற்குள் விழுந்தது போல் ஆகிவிடுவார்கள் எதிரிகள்.
இதே பாகிஸ்தானின் கொடுமைகளை தாங்க முடியாமல் இன்றைய வங்கதேசிகளின் முன்னோர்கள் இந்தியாவின் காலை பிடித்து கதறியதால் தான் அன்று india தலையிட்டு ஒரு புதிய நாட்டை உருவாக்கி வைத்தது. அவர்கள் இன்று மீண்டும் இந்தியாவிடம் வாலாட்டுகிறார்கள் எனும்போது இந்திய நிலப்பரப்பு அதிகரிக்கப் போகிறதா அல்லது வங்கதேசம் குழந்தை பெறப் போகிறதா, பாகிஸ்தான் குழந்தை பெறப் போகிறதா என்பது தெரியவில்லை. என்னவானாலும் இப்போது இந்தியாவின் காலம் பிறந்துள்ளது. எவராலும் எதுவும் செய்ய முடியாது. அவர்களின் முயற்சிகள் அறிவில்லா செயல்களாகவே முடியும். india அனைத்தையும் வென்று உலகை வழிநடத்தும் தனிப்பெரும் சக்தியாக உருவெடுக்கும். ஜெய்ஹிந்த்.